டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
நேற்று விஜய் அண்ணாவுடைய அண்ணா சொல்லிக்கிறேனே, நீங்க உடனே தளபதியை இறக்கிறீங்க நீங்க.
விஜய் அவரா? சொல்லுங்க தலைவா, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் விஜய் அண்ணாவுடைய கட்சியில வந்து ஸ்ட்ராட்டஜிக், அது வந்து என்னன்னா விஜய் அண்ணா கட்சியில வந்து ஹைட்டா யுக்திகளை வந்து யுக்தாமுகியாக வரப்போகிறார். யுக்திகளை வகுக்கும் யுக்தாமுகியாக வந்திருக்கிறார் ஆதவ்.
அதோ அர்ஜுன்
இவருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு மக்களிடத்தில் பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன
கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா கேட்லாக் கொடுத்துங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து அரசியல் ஞானிடா நானு அப்படின்ற மாதிரி அவர் வந்து விகடன் ஃபங்க்ஷன்லேயே வந்து பெருசா பண்ணிட்டு போயிட்டாரு.
இதனடா? அதுக்கப்புறம் பேனா வைத்து ஒரு மீட்டிங்ல வந்து ஆட்டி ஆட்டி பேசி காமிச்சாரு. ஆதவ்
ஏங்க அவருக்கு கொடுக்குற எல்லா பேட்டியிலையுமே வந்து நான் விரல் விட்டு ஓட்டுறோம் இல்லை விரல விட்டு ஓட்டுறோம் அப்படின்ற மாதிரி பேனா வச்சு சுத்திட்டு இருந்தாரு.
வேறல விட்டு ஆட்டுவேண்டா. லாட்ரி மாற்றி மருமகன் இருந்து என்ன எதிர்பார்க்க முடியும்? தமிழ்நாட்டுல நம்ம ஜெயிச்சுட்டா திரும்ப லாட்ரியை வந்து உள்ள கொண்டு வந்துடலான்ற மாதிரி ஐடியாஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா ஸ்ட்ராட்டஜிக்கல?
நெவர் ஜெயிச்சா தானே.
காளியம்மா வந்து சேர்றேன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி நினைக்கிறீங்க? காளியம்மா வந்து சேரலையா? அந்தமா நேத்து சேரலைங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்படியா? சரி, வேற எங்கதான் போக போறாங்களா?
நான் வாடை வந்து நான் டிவிக்கு
அவங்கள வந்து நாம் தமிழர்லயே அவங்கள வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் கூட்டத்துக்கும் வரமாட்டேங்கிறாங்க. அவர் என்னன்னா தங்கச்சி சொல்றதெல்லாம் பொய், அண்ணன் சொல்றது நான் கேளு, நான் ஒரு 2-3 மணி நேரம் நான் வந்து பிரபாகரனோட நடந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
எனக்கு தெரிய ஒரு
தங்கச்சிக்கு என்ன தெரியும், அதெல்லாம் சின்ன பொண்ணு, அப்பெல்லாம் வந்து பறக்க கூட இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு அவர் டீல் பண்ணிட்டு போனாரு.
எனக்கு தெரிய நாத்தாக்கால இருந்து கொள்ள பேர் வந்து விலகியிருக்காங்களே, அண்ணன் என்ன செய்ய போறாரு?
ஆமா,
அண்ணன் போற பக்கத்து பூரா வந்து ஜொல்லூத்திக்கிட்டு இருக்காரு. இது இல்லாம சிடிஆர் நிர்மல்குமார் வந்து இணைஞ்சிருக்காரு. இது உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
என்னுடைய பார்வையில் என்ன சொல்றது, அவர்
அந்த தகவல் தொழில்நுட்பத்துல அவர் என்ன பண்ண போறாரு?
மணந்து இது வந்தாலே எவ்வளவுதானே கூப்பிட்டு அப்படின்ற மாதிரி பாஜகல இருந்து ஏடிஎம்கே போனாரு. ஏடிஎம்கேல இருந்து இப்போ வந்து என்ன டிவிகேவா
எப்படி இருக்க போகுது ஒர்க்கு 2026? இல்ல, கண்டிப்பா சிறப்பா இருக்கும்.
அங்க வந்திருக்காரு.
ஓ, டிவிக்கேனா அசால்ட்டா போச்சா?
என்ன நடக்க போதோ?
ஏன்னா டிவிகேவா அப்படிங்கிறீங்க. அதை நம்பி எவ்வளவு குட்டி வெளியே சுத்திட்டு இருக்காங்க.
டிவி, ஆமா டிவிகேனா என்ன? நடுவுல இருக்க வீணா விஜய், அந்த டீனா என்ன, கேனா என்ன?
நானே நான் ஏங்க ஏங்க இது தவறா இருக்குங்க. நீங்க எனக்கு எனக்கு என் மைண்டு என் மனசுதான் தப்பா தெரியுதான்னு தெரியல.
இல்லைங்க நேத்துக்கு ஒரு
ரைட்டு. அதான் அண்ணே வந்து நேற்று வந்து கட்சியில பொறுப்புகள் ஃபுல்லா போட்டிருக்காரு. பொறுப்புகள் போட்டு பெரிய பெரிய பொறுப்புகளை பெரிய பெரிய தலைவர்கள் கையில கொடுத்திருக்காரு.
பெரிய பெரிய தலைவர்கள் உண்மையாலுமே
ஒரு விரல் புரட்சி மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க.
எங்க அம்பேத்கரை வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுல ஆதவ் அர்ஜுனை விட வேற யார் வந்து தெளிவா உள்வாங்கி இருக்க முடியும்?
உள் வாங்கியிருக்காரு அம்பேத்கர்.
ஆமா, புத்தகங்கள்லாம் படிச்சீங்களா, பாத்தீங்களா?
நல்லா ஏதாவது கேள்வி கேட்டாதான் தெரியும் இந்த இது என்ன யார் சொல்லியிருக்காருன்னு.
திருமாவளவனுக்குலாம் வந்து அம்பேத்கரை பேசக்கூடிய ஏதாவது இது இருக்கா?
அவர் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். பதவியிலிருந்து பொறுப்பிலிருந்து விலகினார். தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றப் போகிறார் என்ற தகவல்களை ஊடகங்களின் மூலம் அறிய வந்தேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
போய் வாடா அப்படின்ட்டு நீ போயிரு தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு
உள்ளுக்குள்ள பயம் இருக்குல்ல அர்ஜுனுக்கு.
அர்ஜுன் வந்து அப்படியே அமைதியா நிக்கிறாரு. வந்து திருமாவளவன் மணியில வந்து அமைதியா நிக்கிறாரு. நான் வந்து இவர் தான் என்னுடைய ஆசான், பஸ் ஏத்தி விட்டு வாங்குங்கிற மாதிரி நேற்று வந்து இவர் சொல்றதை நான் கேட்பேன். இருந்தாலும் ஆனா விஜய் அண்ணன் கட்சிக்கு நான் போறேன்.
அவர் என்ன சொன்னாரு? 6 மாசம் ஒதுக்கி வைக்கிறேன்னு சொன்னாரு. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் சேர்த்துக்க வேண்டியதானே?
வந்தா அப்படியே 6 மாசம் யார் யார் அரசியல் வந்து வந்த 6 மாசத்துல அரசியலை கத்துக்கிட்டு வேற ஒரு கட்சிக்கு வந்து வந்தவட்டையே வந்து தாவிருக்காரு ஆதவ்.
அவர் வந்து அரசியல்லாம் கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல.
எங்க போய் நான் எங்க போனா எவனை வந்து ஏமாத்த முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து இவங்களுடைய பிளான் ஃபுல்லா இன்னும் 20 வருஷம் கழிச்சு ஃபியூச்சர் பிளான், 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் பிளான்ல இருக்காங்க எல்லா.
ஆமா,
அப்புறம் 60 வயசுல எப்படியாவது சிஎம் ஆயிரணும். நம்ம விஜய் என்ன
நேற்றுக்கு வந்து விஜய் வந்து நடந்து வரும்போது பாத்தீங்களா, அவர் வந்து கார்ல எப்பவும் போல அந்த ஷிஃப்ட் கார்ல வந்துட்டு இருந்தாரு.
அது பெரிய கார்லாம் கீறி விட்டுருவாங்கல்ல, கீரல போட்டுருவாங்க, ஏதாவது இடிச்சிருவாங்க. சின்ன கார்லயே வருவோம், ஹேட்ச்பேக்ல வந்தாதான் வந்து பிரச்சனை இல்லாம வந்துடலாம் அப்படின்ட்டு அப்படின்னு நிம்மதியா இப்ப ஷிஃப்ட் கார்லாம்
டக்குன்னு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டாரு. முன்னாடி வந்து ஒரு கேமராமேன் கீழே விழுந்துட்டாரு. அதனால வந்து ஐயோ வேணாங்க நிறுத்துங்க, நான் நடந்தே போறேன். அப்பதான் வந்து கேமரா நல்லா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு
நேத்து தான் முதல் ட்ரை கூட்டத்துக்குள்ள இறங்க நம்ம சட்டை கிட்டே கிழிச்சு விடுவாங்களா இல்ல உருட்டுறாங்களான்னு ஒன்னும் பண்ணல.
சைட்ல வந்து ஒரு பேக் அது வந்து வடிவேல வந்து வின்னர் படத்துல போட்டுருப்பார்ல, அந்த மாதிரி சரக்குன்னு போட்டுட்டு தலையை வந்து
அது பேண்ட் டைட்டா இருக்கும் போது அதெல்லாம் பேக்ஸ் யூஸ் பண்றது கரெக்ட் தாங்க.
பேண்ட் டைட்டா இருக்கிறதுக்கு பேக்கு என்ன சம்பந்தம்?
பேக்ல திங்ஸ் வச்சுக்கலாம் தலைவா. ஏன் அதெல்லாம் வந்து கேலி, இதெல்லாம் வந்து அவருடைய அவரை வந்து
இல்லைங்க, அது நல்லா இருக்குதுங்க, சூப்பரா இருந்துங்க, நல்லா ட்ரெண்டா இருக்குதுங்க. எப்படிங்க வின்னர்ல அப்ப போட்டது இன்னும் மறுபடியும் ரீட்ரெண்ட் கொண்டு வர்றாருல விஜய், அதுதாங்க நான் சொன்னேன்.
அண்ணன் வந்து இறங்கி கார்ல இருந்து இறங்கி அவனை காப்பாத்திட்டு அண்ணன் வந்து வெளியே இருந்து நடந்து போனாரு. காருக்குள்ள இருந்தா காரை தட்டுவாங்க, இன்னொன்னு ஏதாவது இம்சை பண்ணுவாங்கன்ட்டு அண்ணன் வந்து நேற்று கார்ல இருந்து இறங்கி போய்
அப்ப அண்ணன் வந்து அண்ணனை தெரிய தட்ட மாட்டாங்களா, வாயில பேப்பர் விட்டு அடிக்க மாட்டாங்களா?
பரவாயில்ல நேற்று கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அவங்க ரெகுலரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு. பனையூர் கோட்டையில் அண்ணனின் வீர நடவடிக்கைகள். அண்ணன் வந்து கட்சியில வந்து ஆட்களை பூரா போட்டாரு. இன்னும் வந்து என்னென்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
ஆமா, எனக்கு வந்து என்ன பயமா இருக்குது அப்படின்னா, வயிறு வலிக்குதா?
வயிறு வேற வலிக்குது. சொல்லுங்க.
சரி விடுங்க, கசாயம் வச்சு குடிங்க.
கசாயம் வச்சு குடிப்போம்.
சரி, எனக்கு என்ன டவுட்டா இருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இந்த ஹிடன் கேமரா வைக்க கற்றுக் கொடுத்ததே வந்து நிர்மல்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலை, வெளியில பல பேர் பேச சொல்லி தான் கேட்டது. அதே மாதிரி அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே admk வந்ததுக்கு அப்புறமா ஃபேக் நியூஸை பரப்புறதுல வந்து நம்பர் 1 நான் தான்டா அப்படின்ற மாதிரி இருந்தாரு.
என்னடா இட்டன் கேமரா இப்பயே சட்டையா உப்புமுடா அப்படின்ட்டு நாங்களாம் சுத்திட்டு இருக்கும் போது
ஸோ இப்போ வந்து தவெகவுக்கு வந்திருக்காரு, ரெண்டுத்தையும் கலந்து அடிக்க போறாரா?
ஸ்டேஷன் அப்பப்போ வாய்தாக்கெல்லாம் வருவா அப்படி கோர்ட்டுக்கிட்டலாம் சந்திச்சுட்டு இருப்பா. அப்படி சிடிஆர் நிர்மல்குமார் வந்து அவருடைய பதிவுகள் வந்து மிக ஆழமாக இருக்கும். எவ்வளவு ஆழம்னா 200 அடி ஆழம் உள்ள போகும், அவ்வளவு இருக்கும் அந்த பதிவுல வந்து அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும்.
இனிமேட்டு வந்து விகடன்ல வந்து விகடன் பத்திரிகையில வந்து தவெகவை தான் வந்து தலையங்கமாவே எழுதுவாங்க போல.
விகடன் வந்து என்ன கண்டிஷன்ல தெரியல, அது பூரா காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க விகடன்களை பூரா. இது வந்து பழைய மாதிரியே நீங்க ஒழுங்கா இருக்க மாட்டீங்களே, இப்ப ரொம்ப மோசமா போயிட்டீங்களே அப்படின்னு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா பொன்னம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றிய தலைவரோ இல்ல பகுதி செயலாளரோ யார் ஒருத்தர் ஒன்றிய பகுதி செயலாளரா அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு.
ஏ அடிக்காதீங்கடி
அவர் என்னன்னா அவர் வீட்டு பக்கத்துல வந்து அவரோட வீடை வந்து யாருக்கோ ரெண்ட் விட்டுருக்காரு. அங்க இருக்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு யங் கேர்ள்ஸ் அப்படின்றவங்களுக்கு விட்டுருக்காரு. விட்டுட்டு சரி ஓகே ஹவுஸ் ஓனர்னா டீசெண்டா இருக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் இல்ல, தலையன் வந்து போனை போட்டு ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க.
இன்னும். ஆமாங்க, அவங்க காலகட்டத்தில் ஃபோன் வரல, இப்பதான் வந்து சோசியல் மீடியாஸ்லாம் வந்திருக்கு. இப்பதான் வந்து தூண்டில்களை போட்டு ஹாய்கள் போட்டு அவங்க வந்து.
அப்படியே வந்து ஹேய் நானும் அப்படியே இருக்கு அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காரு.
ஆனா பரவாயில்ல, அதிமுக ஒரு நல்ல விஷயம், டக்குன்னு விஷயம் தெரிஞ்சுட்டு அவனை நீக்கி விட்டுறாங்க கட்சியில இருந்து. ஏன்னா அசிங்கம் கேட்பாங்களா, யார் அந்த சாரு, இவங்க தான் சாருன்னு பாலியல் குற்றங்கள்ல ஃபுல்லா மாட்டிட்டு இருக்காங்க. உட்கார வச்சு விளக்க மாத்திலே போடுறாளுங்க.
ஆமா, அவங்க வந்து சரி நீ இவ்வளவு கால் பண்றல, முடிஞ்சா வீட்டுக்கு வாடான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவரும் வந்து தனாவட்டா தோ நான் வரட்டா அப்படின்னு மாதிரி மறிக்குழந்தை போட்டு போயிருக்காரு.
மல்லிகைப்பூ செண்டெல்லாம் அடிச்சுட்டு,
அவங்க வந்து சார் வாங்க சார், உங்களை தாங்க சார் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இந்த பக்கம் மறி குழந்தை, இந்த பக்கம் மல்லிப்பூ.
மல்லிகைப்பூ செண்டா மறிக்கொழுந்து செண்டா கரெக்டா சொல்லுங்க. உள்ள போனோடி விளக்க மாதிரோட உட்காந்துருக்காளுங்க.
வீட்டுக்குள்ள வந்தோடனே டக்குன்னு வந்து ஒரு விளக்கமாட்ட கட்டை எடுத்து டமால் டமால் அடிச்சு வெளில போடா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
அடிச்சு அவரும் திரும்ப தாக்கியிருக்காரு. பதிலுக்கு தாக்கி அவர் வந்து கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க.
ஆமா
இந்த இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, டக்குன்னு இதை மறைச்சிடணும், இல்லாட்டி இதை வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு இப்படி பாத்துக்கிட்டு இருந்தா
ஏங்க, இதுவே வந்து மற்ற கட்சியில வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா இல்ல இல்ல அது எப்படி நீங்க கட்சி தூக்கணும், அது என்னதான் உங்க கட்சிக்காரர் தானேன்னு சொல்லலாம் வந்து பேசுவார் கருப்பு சட்டை போட்டு வந்து.
இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் தப்புங்க அப்படின்ட்டு இருப்பாரு.
ஏங்க இவர் வந்து நேத்துக்கு ஒருத்தர் இது பண்ணாரு அப்படின்னா ஆமா தப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு தோசையை ஊத்தாரு, சிரிப்பு போட்டுட்டு சூர்யா ஸ்மைல் போட்டுட்டு அடுத்த நாளே பாத்தீங்கன்னா இன்னொரு கந்து வட்டியில வந்து இன்னொருத்தரையும் வந்து தூக்கியிருக்காரு, பிரச்சனை பண்றாருன்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்களும் இப்படியே எல்லாத்தையும் நீக்கிட்டு இருந்தேன்னா
அவன் கட்டை எடுத்துட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், பூரா பத்தியும் அடிக்க போறேன், அடிக்கிறான்.
புகார் வந்துள்ளது. தற்போது இந்த அதிமுக நிர்வாகி அடாவடி செய்யும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அங்க ஸ்டேஷன்ல பேசியிருக்கலாம், அங்க வச்சு பேசிக்கலாம். ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம்ண்ணா. ஸ்டேஷன்ல பேசியிருக்கு, ஸ்டேஷன்ல வச்சு பேசியிருக்கு.
ஏண்டா ரவுடி கூட்டங்கள் பூரா நீங்க தான் கையில வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சிக்காரங்க முழுத்துட்டு இருக்காங்க ஒரு பக்கெட்டு. இது இவங்க என்ன ஆகப்போறாங்க தெரியல. இப்ப இன்னும் ஒரு 6 மாசத்துல வந்து எவன் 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 கூட கூட்டணி சேர போறியா அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும்.
எங்க கூட்டணி சேர்றதை விட இப்ப எத்தனை பேர் தான் கட்சியில இருப்பாங்கன்னு தெரியல. Edappadi அண்ணா இருக்கிற எல்லாத்தையும் வந்து கட்சி விட்டு நீக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் நான் தமிழ்ல இருந்து எல்லாருமே வந்து புட்டுக்கிட்டு வேற பக்கம் போயிட்டு இருக்காங்க.
வாங்க பாய் அப்படின்ட்டு. அதான் நாம் தமிழர் உறவுகள்லாம் வந்து இப்போ டிவிகளில் பேட்டி கொடுத்து அண்ணனை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து ஒரு மீட்டிங்ல இருந்து போட்டு ட்விட்டர்ல பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம்டா,
நாளைக்கு ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை செந்தமிழன் Seeman என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம்.
எங்க அண்ணன் உங்க பிரபாகரன் கூட எடுத்திருக்காரா, எங்க அண்ணனை நாங்க அவ்வளவு நம்புறோம்டான்ட்டு இன்னும் பச்சிளம் குழந்தைகளுக்கு பூரா வந்து பேம்பர்ஸ் போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள் பூரா வந்து எங்க அண்ணன் மேல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, அண்ணன் வந்து ஒரு வலிகளை தாங்கிய கந்தன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன கந்தனா, கந்தன் கருணை எல்லாம் சொல்லுவீங்க உங்களுக்கு.
கந்தன், ஆமாமா அண்ணன்
சரி, அதாவது அந்த கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா தான் இருக்காங்கன்ற மாதிரி நினைக்கிறேன். ஒருத்தவங்க வந்து பிரபாகரனை தலைவனாக ஏத்துக்கிட்டவங்க, அவங்களாம் வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க, இந்த ஆள் வந்து ஒரு பொய்யங்க, இவங்க கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சீமானை மட்டுமே பார்த்து இவரோட பேச்செல்லாம் இன்ஸ்பயர் ஆகி வந்திருப்பாங்கல்ல, அதாவது குட்டி குட்டி சாலுங்க, அவங்க மட்டும் தான் வந்து எங்களுக்கு வந்து அவங்களுக்குலாம் பிரபாகரனை யாருன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஓகேவா,
24 வயசுக்கு அப்புறம் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுப்பாங்க, அவங்க யாரு இவங்க யாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்களும் வந்துருவாங்க வேற கட்சிக்கு.
அதுக்கப்புறம் இப்போ இதுல மெயின் கூதல்னா அந்த ஓல்டு நாம் தமிழர்கள் வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பூரா ஆளுங்கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு மீட்டிங் கொடுக்குறாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடப்ப எங்களை நைட்டு போனை போட்டு Seeman அண்ணன் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னன்னு பார்த்தா காலைல துப்பாக்கி சுடுறாங்க, போகாதீங்க, ஒரு காரணமா சொல்றேன்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
ஸ்டெர்லைட்ல வந்து சீமானனை அந்த அந்த ஷூட் நடந்துச்சுல, துப்பாக்கி ஷூட் நடந்துச்சுல, அன்னைக்கு காலையில நம்ம எல்லாரும் நிர்வாகிகள், திருநெல்வேலி நிர்வாகிகள் பூரா அங்க போகணும்னு சொல்லி பேசிட்டாங்க.
ஆமா, 15 பேர் பண்ண சுட்டு கொண்டாங்க.
அண்ணன் வராருன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு அன்னைக்கு சமன் இருக்கு, நீ போய் நேர் நிக்க வேண்டியிருக்கு கோர்ட்ல அப்படின்னா முந்தின நாள் அது எத்தனை நாள் மட்டும் வந்திருக்கும் அது, அப்படிதானே? அப்புறம் நீங்க அன்னைக்கு ப்ரோக்ராமே பண்ணிருக்க மாட்டிய சொல்லியாச்சு. வாரம் எல்லாரும் நம்ம எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம், நாளைக்கு போகணும் அண்ணன் வந்துருவாருப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கோம். ராத்திரி ஒரு 10:30 11 மணிக்கு போன் வருது, அங்க போக வேண்டாம், நாளைக்கு யாரும் போக வேண்டாம், மறுநாள் போய்க்கலான்ட்டாங்க.
போக வேண்டான்றாங்க.
போக வேண்டாம் அப்படின்ட்டு நாங்களும் மறுநாள் காலையில வர எங்களுக்கு எங்களோட ஒரு அண்ணாச்சி ஒரு நிர்வாகி அவரு இல்லை அங்க நீ போக வேண்டாம்டா, நீ இன்னைக்கு போல நாளைக்கு போவோம், அண்ணன் நாளைக்கு தான் வரேன்ட்டாங்க. நியூஸை பார்த்தா டபா டபாரம் 10-13 வரை சுட்டு கொண்டு விட்டாங்க.
என்ன இப்படி சொல்றீங்க? போக வேண்டாம்னு முன்னாடி அப்ப இவருக்கு தெரியுமா ஏற்கனவே?
தெரிய போய் தானே எங்களையும் போக மாட்டாங்க. நல்ல வேளை எங்களையும் காப்பாத்துனாங்க.
எங்களையாவது காப்பாத்துனாங்க.
அண்ணனுக்கு கோடான கோடி நன்றி.
இவங்களுக்கு என்னன்னா பூரா ADMK நாத்தாக்கெல்லாம் அன்னையில இருந்தே ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்ல தான் இருந்திருக்காங்க. Edappadi இவங்க சைடு தெரிஞ்சவங்க பயங்கரமான ஆள்ல.
இப்ப நம்ம வந்து என்ன கேட்கணும், Edappadi சாரை பார்த்துட்டு சார்
அப்ப இவ்வளவு வாய் பேசுறிய தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அந்த சூடுங்கிறியே ஊரு பூரா போய்
அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க? குறி பார்த்து தொண்டை குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை?
அன்னைக்கு இப்படி நடக்க போகுதுன்னு போகாதீங்கன்னு உங்க கட்சிக்காரனை சொல்றியே, எல்லா பேத்துக்கும் இன்டிமேஷன் கொடுத்துருக்க வேண்டியதுதானே.
எல்லாருக்குமே சொல்லியிருக்கலாம், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாம்.
நல்ல வெங்காயம் பிரஸ் மீட் உனக்கு நல்ல வெங்காயம் போகாதப்பா, இதெல்லாம் அரசியல்.
இல்லைங்க, மற்றதுக்கெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, இதுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு அங்கே வந்து ஷூட் பண்ண போறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு
அடே சீமானனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போகாதீங்கன்னு அவன் கட்சிக்காரன் தெளிவா சொல்றேன். அண்ணன் இங்க இது மாதிரி நடக்க போகுது, இஷ்யூ நடக்க போகுது, போகாதீங்கப்பா நம்ம கட்சிக்காரங்க, அதனாலதான் நாங்க உயிர் தப்பிச்சோன்னு வேற சொல்லிட்டு அலையிறாங்க. இந்த கூத்து பத்தாதுன்னு Seeman அண்ணன் வந்து தமிழிசை அக்காவை வந்து வாழ்த்துறதும்,
அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன், உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன். தமிழ் மகள் தமிழச்சி தமிழிசை.
தமிழிசை அக்கா வந்து Seeman அண்ணன் அவர் மாதிரி ஒரு நல்லவர் இல்லைங்கிற மாதிரி பேசுறதும்,
எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் Seeman அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன்.
லைட்டா காவி சாயம் அடிக்குதுல்ல,
அடிக்கலாம் இல்லை. அண்ணனை திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காவி கோடு தான் இருக்கும் முதுகு ஃபுல்லா.
சொன்னா மட்டும் கோவப்பட்டுக்கிறாங்க. நீங்க வந்து சங்கின்னு சொன்னா மட்டும் கோவப்பட்டுக்கிறாங்க.
ஏங்க அவர் தான் வந்து சங்கினா சக தோழன் சக நண்பன் சொல்லிட்டு அன்னைக்கே போயிட்டு காலில் விழுந்துட்டார்ல.
கட்டி பிடிச்சிக்கலாம், கிஸ் அடிச்சுக்கலாம், நான் என்ன வேணா பண்ணிக்கலாம் சகத்தோழன் கூட அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா Seeman நடந்துருக்கு.
சரி ஓகே, இதோட நம்ம வந்து கடை சாத்திக்கலாம். வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindiansக்கு வட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா.